YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2024க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. ராசி அதிபதி குரு, நட்சத்திர அதிபதி புதன். பந்தபாசம் அதிகமாக உள்ள நபர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த நபர்களை. இவங்க வந்து இரக்க குணம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். நட்பு வட்டம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நட்பு வட்டம் இவங்களுக்கு இருக்கும். அதாவது இள வயசுல இருந்து அவங்க பழகிட்டு இருக்க நட்புகளை மெயின்டைன் பண்ணுவாங்க. 40 வயசு ஆனாலும் அந்த நட்புகள்லாம் அப்படியே தொடர்கதையாக வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நட்பு அப்படின்னு சொல்லலாம். பேச்சாற்றல் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். பல மொழிகள் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க நிறைய பிரயாணம் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அளவுக்கு மீறின பிரயாணம், அதிகமாக வாகனங்களை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். பேச்சாற்றல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நிறைய டிபேட்டில் இவங்களை பார்க்கலாம். அதுவும் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீடு அப்படின்றதுனால சினிமா துறைகள் மேலே ஒரு ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும். கற்பனை சக்தியும் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கக்கூடிய நபர்கள். புதனுடைய நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினால இமேஜினேஷன் பவர்லாம் நிறைய இருக்கும். க்ரியேட்டிவிட்டியாக சில விஷயங்களை வந்து ரொம்ப அழகாக செய்யக்கூடிய நபர்கள். இவங்க வந்து நட்பு வட்டம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, நட்புக்காக முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்திலேருந்து அதுக்காக அந்த நேரத்தெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி அவங்க வந்து நட்புக்காக ஓடக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அளவு கடந்த பாசம் இருக்கக்கூடிய நபர்கள். பிள்ளைகள் மேலே அன்பு ஆதரவு எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை மேலே அளவு கடந்த அந்யோன்யம் இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு இள வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய தசை ஆரம்பிக்குது. அதாவது இவங்க புதனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால முதல்ல ஆரம்பத்தில் வந்து புதனுடைய தசையில் தான் பிறக்கிறாங்க. 8லேருந்து 9 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய தசை இருப்பு இருக்கும். அடுத்து நமக்கு கேது தசை வந்துடுது, அது ஒரு 7 வருஷம். ஸோ 15-16 வருஷத்துலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய தசை ஆரம்பிக்குது. குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன வயசு சுக்கிரன் அப்படின்னும்பொழுது காதல்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரும்பாலும் இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க காதல் திருமணம் செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இவங்க தூர தேசம் பிரயாணம் செய்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் உண்டு. அடிக்கடி வேலை மாற்றம் நகரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைக்கி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுவாங்க, அதை நாளைக்கு மாற்றி பேசுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் நீசமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதாவது ராசிநாதன் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து குரு தான். ராசிநாதன் குரு நல்லபடியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தையுமே பண்ணுவோம். உங்களுக்கு வந்து அந்த மீன ராசியில் புதன் இருக்க பெற்றவங்க அப்படின்னா நீங்கள் செலவுகள் அதிகமாக செய்யக்கூடியவங்க, பேசி மாட்டிக்கக்கூடிய மனுஷங்க அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது நல்ல விஷயமா பேசலாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்கே தெரியாமல் அது வேறு மாதிரி ஒரு பிரச்சனையில இழுத்து விட்டுடும். என்ன காரணம்னா புதன் நீசம் அடைஞ்சால் வம்பு வழக்குகளை மாற்றுறது அப்படின்னு சொல்லுவோம். நமக்கான விஷயமாகவே இருக்காது, யாருக்கோ உதவி செய்ய போக நம்ம அதில் மாட்டிக்கிட்டு நிற்போம். ஷூரிட்டி போட்டு மாட்டிக்கிறது, கடன்களில் சிக்கிக்கிறது, இது எல்லா விஷயமே புதன் நீசமாக இருக்க காரணத்தினால நடக்கிறது தான். பெரும்பாலுமே பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு கடன் வந்து தொடர்ந்து கட்டிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். லோன் போகிறது இந்த மாதிரியெல்லாம். இதுக்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் புதன் எங்கே இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க பிறப்பு கட்டத்தில். ஸோ அந்த புதன் வந்து நமக்கு நீசம் அடையாமலோ வக்கரம் அடையாமலோ பகை வீட்டில் இல்லாமலோ இருந்திருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள் கிடையாது.
அப்படி இல்லை எனக்கு பிரச்சனையில் தான் இருக்குது போது நான் என்ன பண்ணுறது, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெருமாளுடைய வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் புதனுடைய தாக்கம் குறையும், கடன்கள்லேருந்து வெளியே வரத்துக்கு உண்டான வழி உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இதே சுக்கிரன் நீசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை, செலவுகள் அதிகமாகும், வாழ்க்கை துணையால் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. வீடு கட்டுற மாதிரி விஷயங்கள் நமக்கு நடக்கலை, பண ரீதியான விஷயங்களை நம்ம ரொம்ப தேடிக்கிட்டே ஓட வேண்டியதாக இருக்குது, பணம் வர்றதே பெரிய கஷ்டமாக இருக்குது, வேலை கிடைக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் சுக்கிரன் நீசமாக இருக்கும்பொழுது நடக்கக்கூடியது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் உங்களுக்கு இருக்குது, அதாவது கன்னி வீட்டில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப முக்கியமாக மகாலட்சுமி வழிபாடை கையில் எடுத்துக்கோங்க. டெய்லி மகாலட்சுமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்காக ஏதாவது ஸ்லோகம் சொல்ல முடியும்னா அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் பண வருவாய்கள் வர்றதை கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா நல்ல பலன்கள் சொல்லும்பொழுது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி என் வாழ்க்கையில் வரவே இல்லை, நிறைய கஷ்டங்கள் தான் நான் பார்த்தேன், பிரச்சனைகள் மட்டுமே என் வாழ்க்கையில் போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதற்கு காரணம் நம்ம பிறப்பு கட்டத்தில் உட்காந்துருக்க கிரகங்கள் தான். அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறத வச்சு தான் பலன்கள் பற்றி நம்ம சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பவர் இல்லாத உட்காந்துருக்கும் போது நமக்கு கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். எப்பயுமே நெகட்டிவாகவே போகாது. அதற்கான பாசிட்டிவ் ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு அப்படின்னும் பொழுது இருட்டாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றணும்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே வெளிச்சத்துக்கு வரும் இல்லையா? அப்படி தான் ஒரு பவர் இல்லாத ஒரு கிரகம் இருக்குன்னா அவங்க வழிபாடுகள் திருப்பி திருப்பி செய்யும் பொழுது அது நமக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். ஸோ அந்த வழிபாடுகள் செஞ்சு உங்களுக்கு கிடைக்காத விஷயங்களை கிடைக்கிறதுக்கு உண்டான தன்மையும் உருவாக்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய நட்புறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள், வேலை விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து வேலைக்காக உழைக்கக்கூடியவங்க, சம்பளம் வாங்குறோமே அப்படிங்கிறதுக்காகலாம் வேலை செய்ய மாட்டாங்க. ரொம்ப நேர்மை அப்படின்ற விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பக்கூடிய ஒரு மனுஷங்க, உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடிய நபர்கள், என்ன ஏழ்மையான நிலைமையில் இருந்தாலும் சொந்த முயற்சியில் மேலுக்கு வரக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்களில் இவங்க வேலையை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்க நபர்களாக இருப்பாங்க. கிடைக்கிற வேலையை ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. நான் சொன்ன பரிகாரங்களை தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் வாழ்க்கை வளம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கணவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கணவனோட அதிக நேரம் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகளால் அந்த நேரம் கிடைக்காத காரணத்தினால சச்சரவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிரியேட்டிவிட்டி மைண்டாக இருப்பாங்க. அன்பு ஆதரவு அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். இவங்க வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், சின்ன சின்ன தொழில்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு புதனுடைய காரகத்துவம் நல்ல முறையில் இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் இவங்களுக்கு சக்ஸஸ் அப்படின்றது உறுதியான விஷயம்.
இதே புதன் வந்து காரகத்துவத்தில் சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் செலவுகள் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இவங்களும் பேசி மாட்டிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கலாம். மேக்சிமம் புதன் நல்ல நிலைமையில இருந்தால் பேசவே மாட்டாங்க. பொறுமையாக இருந்தே காரியத்தை சாதிச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். குடும்பத்துக்காக முழு உழைப்பு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ஈடுபாடுகளில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். ஆலய திருப்பணிகள் எல்லாம் போயிட்டு இவங்க வேலை செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி சாஸ்திர சம்பிரதாயங்களை நம்பி அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான நபர்களாக இவங்க இருப்பாங்க. தோஷங்கள், அதாவது வந்து நட்சத்திர தோஷத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். நட்சத்திர தோஷம் அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்துக்கான தோஷம் செவ்வாய் தோஷப்படக்கூடியது. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கணவன் அமையறதுக்கு உண்டான ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அதே சமயத்தில் கணவனோட சின்ன சின்ன பிரிவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு, ஆர்கியூமெண்ட் ஜாஸ்தியாக வரத்துக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவான கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறதுல நிலம் விற்கிறதுல சிக்கல்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். பற்களில் பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நரம்பு சார்ந்த நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ரத்த அழுத்தங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பும் உண்டு. ஸோ செவ்வாயுடைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரகத்துவம் வாரியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் விருத்தி அடையாமல் நிற்கிறது. செவ்வாய் தான் தொழிலுக்கும் சொந்தமான ஒருத்தர். அந்த காரணத்தினால தொழில்காரகரும் கொஞ்சம் மட்டுப்படுது. ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷப்படுற காரணத்தினால. இதற்குண்டான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முருகனுடைய வழிபாடு. முருகருடைய வழிபாடு அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதை செய்கிற பட்சத்தில், அதாவது செவ்வாய் கிரகத்துடைய அதிபதி தெய்வம் தான் முருகர். இந்த வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் மாறுறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல நீங்கள் நெத்திக்கு குங்குமம் வைக்கிறத பழகிக்கோங்க. இது சிகப்பு கலரில் இருக்க குங்குமம் நெத்திக்கு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிகப்பு கலரில் ஒரு கிளாத்தை வந்து நீங்கள் கையிலேயே வச்சுருங்க. கர்ச்சிஃப் அளவுக்கு ஒரு கிளாத் எடுத்து பாக்கெட்லேயோ அப்படி இல்லைன்னா உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ வச்சு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது எப்பயுமே உங்கள் கூட இருக்கணும். அதை நீங்கள் செய்யுங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பில் பாயசம் செஞ்சு முருகனுக்கு வழிபாடாக கொடுங்க. அதாவது வீட்டில் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைகளில் பூஜைகள் செய்வோம் இல்லையா, மாதத்தில் ஒரு நாளாவது நம்ம வந்து முருகனுக்கு இந்த துவரம் பருப்பில் பாயசம் செஞ்சு நீங்கள் கும்பிடுங்க. இந்த கும்பிடுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பிரசாதங்கள் செஞ்சு வழிபடும்பொழுது செவ்வாய் தாக்கங்கள் நல்லபடியாக மாறுறது கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி ரத்தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பவழம் வருது. பவழம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பெண்களாக இருக்க பட்சத்தில் தாலிக்கு பக்கத்தில் கோர்த்துக்கோங்க. நிறைய நல்ல விஷயங்கள் கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படுறதுக்குண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். ஆண்களாக இருக்க பட்சத்தில் நீங்கள் மோதிர அம்மாவும் போட்டுக்கலாம். இல்லைன்னா பவழம் மணி போட்டுக்கக்கூடியவங்க பவழத்தில் மணியும் போட்டுக்கோங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நன்மைகள் பல விஷயங்கள் உங்களை தொடர்றதையும் கண்கூடாக பார்க்கலாம். கோச்சார பலன்கள் பற்றி பார்த்துடலாம். முதல் வீடு சுய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு சுய வீட்டில் இருக்கும் பொழுது நமக்கு அளவு கடந்த செலவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு, உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது உடம்பு வந்து எப்பயுமே சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? ரொம்ப அலுப்பாக இருக்குது, டயர்டாக இருக்குன்ற மாதிரியான வார்த்தைகள் திரும்ப திரும்ப வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பிளான் பண்ண மாதிரி செலவுகளை கட்டுக்குள்ளே வைக்கவே முடியாது. 10 ரூபா செலவாகிற விஷயம் 20 ரூபாயே மாறும். ஸோ அளவு கடந்த செலவுகள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. எப்பயுமே ஆடம்பர செலவுக்காக செலவுகள் அப்படின்றதான் ராகு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து குருவுடைய அமர்வு, அதாவது குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கு. எப்பயுமே நமக்கு இரண்டாம் வீட்டில் குரு இருக்கும்பொழுது குடும்ப ரீதியான நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய எதிர்பார்க்க முடியும். நமக்கு வந்து தன ரீதியான விருத்திகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. வேலை சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உயர் பதவி கிடைக்கிறது, குடும்பத்தில் முக்கியமான பொறுப்புகள் நமக்கு கொடுக்கறது, அங்கீகாரம் கிடைக்கிறது, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து வர்றதையும் கண்கூடாக பார்க்க முடியும். தன பிராப்தம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அதாவது நமக்கு மே 1ஆம் தேதி குருவுடைய நகர்வு, குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த பெயர்ச்சி வந்து நமக்கு மூன்றாம் வீட்டில் போய் உட்கார போகுது, சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானத்தில். ஸோ மூன்றில் குரு அமர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு தைரியம் அசாத்தியமாக கூடும். சுய முயற்சிகளில், அதாவது நம்ம தொடர்ந்து ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம், விடாமுயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னா அதில் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு தொடர்புகளுக்காக பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், புது புது விஷயங்களை கற்றுக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு விஷயம் இருக்குது. அதே சமயத்தில் லவ் பண்ணுறவங்களுக்கு திருமண பாக்கியம் அப்படின்ற ஒரு விஷயமும் கண்டிப்பான முறையில் உண்டு. ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம். இங்கே வந்து கேதுவுடைய அமர்வு இருக்குது. கலத்திரஸ்தானத்தில் கேது இருக்குது அப்படின்னா கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வந்துட்டு போகலாம். இதை வந்து நீங்கள் பேசியே சரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா பேசாமல் நார்மலாக மௌனமாக இருந்தாலே சரியாயிடும். பெருசாக வளர்க்காதீங்க. அதுக்கப்புறம் கேதுவுடைய தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரக்தி மனசு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. திருமண தடைகள் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் உண்டு. அதோட தன்மையே வந்து கேது அப்படின்னாக்கா தடை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். ஆனாலும் செவ்வாய் போல் வேலை செய்யக்கூடியது புதன் வீட்டில் அமர்ந்திருக்கு அப்படின்ற காரணத்தினால நமக்கு பெரிய தடைகள் எதுவும் இல்லை. கோச்சார சுற்றுப்பாதையில் சுக்கிரன் மற்றும் புதனுடைய பார்வை கிடைக்கிற பட்சத்தில் நமக்கு திருமண வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் குழந்தை பாக்கியமும் கிடைக்க பெறுவாங்க. அடுத்து 12ஆம் வீடு சனியுடைய அமர்வு இருக்குது. விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதனுடைய ஆரம்ப நிலை. எப்பயுமே ஏழரை சனி போயிட்டு இருக்க காலகட்டங்களில் செலவுகள் அளவுக்கு அதிகமாக போய்கிட்டே இருக்கும். அந்த செலவுகளை நீங்கள் தான் மாற்றி நல்ல செலவுகளாக கொண்டு வரணும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணலாம் முடியவே முடியாது. மருத்துவ செலவுகளாகவும் இருக்கலாம், குடும்பத்தாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் ரொம்ப முக்கியமாக வீடு கட்டுறது, திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களை நீங்கள் வந்து உட்படுத்திக்கிட்டிங்கன்னா செலவுகள் அப்படின்றது சுப செலவுகளாக மாறத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். வீட்டுக்கு வந்து வந்து சொத்து வாங்கி போடுறது, இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப முனைப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. விரைய கால சனி 2.5 வருஷம் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் செலவு எல்லாத்தையுமே நல்ல செலவாக மாற்றுறது அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். கடன் யாருக்கும் தயவு செய்து கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது அப்படின்ற நினப்போடையே கடனை கொடுங்க. ஏன்னா ஏழரை சனி காலத்தில் கொடுக்குற கடன்கள் திரும்ப வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அந்த காரணத்தினால கடன்கள் யாருக்குமே கொடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க, இல்லை பேங்க்கில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா கடன்கள் வாங்காமல் உங்களை எப்படி தற்காத்துக்கணுமோ அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்கிறேன், கடன்கள் யாருக்கும் கொடுக்காதீங்க. தாரா பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். தாரை வழிபாடுகள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு எந்தெந்த விஷயங்கள் கிடைக்காம இருக்கோ அது எல்லாத்தையும் கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான வழிபாடுகள் தான் தாரை வழிபாடுகள். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக ஜென்மதாரை வழிபாடுகள், கண்திஷ்டியிலேருந்து போக்குறதுக்கு, உடல் உபாதையிலேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு, ஜெயமான ஒரு விஷயங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடுகள் செய்யணும். ஷிரடி பாபா வழிபாடு மற்றும் ரங்கநாதர் வழிபாடு, இந்த வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் மேற்குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக சம்பத்து தாரை, பண வரவுகள் சீராக இருக்கிறதுக்கு உண்டான தாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு மற்றும் அனுமன் வழிபாடு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபோட்டோவாகவும் நீங்கள் பாக்கெட்லேயும் வச்சுக்கலாம், ஃபோனில் வச்சும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறது பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சேமதாரை, அதாவது நம்ம பூர்வீக கர்மாக்கள்லேருந்து நம்ம விடுபட்டுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கும். அந்த பூர்வீக கர்மாக்கள் காரணமாக தான் நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தொடர்கதையாக இல்லாமல் தடைகளாக வந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. கர்ம நிவர்த்தி செய்யக்கூடிய தாரை தான் சேமதாரை. ஸோ இதில் வந்திருக்கிற தாரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி மற்றும் விநாயகர் வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் கர்மாக்கள்லேருந்து நீங்கள் விடுபடுறதை கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்தது சாதக தாரை. பாதகமான சூழ்நிலைகளில் கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய தன்மை இந்த வழிபாடுகள் கொடுக்கும். ராகவேந்திரர் வழிபாடு மற்றும் விநாயகர் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பாதகமான சூழ்நிலைகள் சாதகமாக மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான தன்மை இருக்குது. ஸோ ராகவேந்திரர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் ஆறாவதாக வரக்கூடியது அப்படிங்கிற காரணத்தினால நிறைய நன்மைகள் நமக்கு சாதகமாக மாறதையும் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். மித்ரதாரை மற்றும் பரமமித்ரதாரை, ராமர், முருகர் மற்றும் காமதேனு, இந்த மூன்று வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் தோல்வியாகிற சந்தர்ப்பங்கள் இருக்கும் இல்லைங்களா? நம்ம மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு சப்போர்ட் லைன், திடீர்னு ஒரு மனுஷங்க வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. அந்த மாதிரியான நட்பு உறவுகள் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்கறது தான் இந்த மித்திரதாரைகள். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம தோன்றிருக்க சமயத்தில் தோள் கொடுத்து காப்பாற்றுறதுக்கு உண்டான வழிவகை செய்கிறது இந்த மித்திரதாரைகள். ஸோ தொடர்ந்து தாரை வழிபாடுகளை பண்ணிக்கிட்டே இருங்க. நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நடக்கிறதுக்கு உண்டான வழிவகை நடக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.